ராஜஸ்தான் மாநிலத்தில் விக்ரம் சம்பத் என்பவர் தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவருடைய மகள் விம்லா பிஎட் முடித்துவிட்டு ஆசிரியராக அதே பகுதியில் வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் இளைஞர் ஒருவரை காதலிப்பதாக கூறியுள்ளார். ஆனால் இந்த காதல் விவகாரத்தில் பெற்றோர் சம்மதம் தெரிவிக்கவில்லை. மேலும் தந்தை மகளின் காதலை கடுமையாக எதிர்த்துள்ளார். இதனையடுத்து கடந்த சில நாட்களுக்கு முன் பெற்றோரின் எதிர்ப்பை மீறி தனக்கு பிடித்தவனை விம்லா காதல் திருமணம் செய்து கொண்டுள்ளார். அதன் பிறகு காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்துள்ளார். அங்கு விம்லா தனது பெற்றோருடன் செல்ல மறுத்து தனது காதல் கணவருடனேயே இருக்க விரும்புவதாக சொல்லியுள்ளார். இதனால் விக்ரத் சம்பத் மன உளைச்சல் அடைந்துள்ளார். இதனையடுத்து தனது மகள் இறந்துவிட்டதாக செய்தி நாளிதழில் இரங்கல் செய்தியை வெளியிட்டார். இந்த இரங்கல் செய்தியில் யோகா லிக்கி கிராமரான பட்னரைச் சேர்ந்த குமார் ஜெகதீஷ் ராம் ராம் பரிக்குங்கள். இது எனது மகள் விமலா குமாரி காலமானார். 9வது நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. அனைவரும் பங்கேற்கவும் என்று தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.